முருகா சுப்பிரமணியான்னு சொல்லுவோம், கார்த்திகேயான்னு சொல்லுவோம், செல்லமா குமாரான்னு சொல்றாங்க. அதிசயமான ஒரு பிறப்பு. பார்வதிக்கு ஒரு குழந்தை பெத்தணும்னு ஒரு ஆர்வம். ஆனா அது சிவனால அவளுக்கு கொடுக்க முடியாது. என்னதுக்குன்னா அவனும் மனித மனித ஜாதிக்கு சேர்ந்தவன் இல்லை. அவனுடைய விந்து ஒரு மனித பெண் க கருவறையில வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு யாகம் நடக்கிறப்போ சிவனை அவனுடைய விந்து எடுத்தான். அதே எடுத்து தீயில போட்டான். அக்னியில விழுந்த விந்து பார்த்து அங்க இருந்த அப்சர ஸ்திரீயர் இந்த ஆறு பேர் அந்த விந்து எடுத்தாங்க. அவரு கூட அவர் கருவறையில மூணரை மாசத்துக்கு மேல வச்சுக்க முடியல. அந்த மூணரை மாசத்தை ஒரு பிந்தம் பெத்துட்டாங்க. அவர்னால இது நம்ம முடியாதுன்னு விட்டுட்டாங்க. அப்போ பார்வதி என்ன பண்ணாலும் இந்த ஆறு பிந்தங்கள் வளர்ந்து ஒரு ஆறு மாதத்து பிந்தங்களா வளர்ந்தப்போ ஒன்னொன்னு பார்த்தாலே ஒரு பிரமாதமான சக்தியோட இருந்த தன்மையா இருந்தது. ஆனா எதுக்கு முழுமையா உடல் எடுக்கிற சக்தி இல்லாம கொஞ்சம் கருவறையில வளராம வெளியே வளர்ந்ததுனால உடல்ல சக்தி இல்லாம இருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாலும் இந்த ஆறு உடல் எடுத்து ஒன்னா பண்ணி யோக சக்தினால இந்த ஆறு உயிர் ஒரே உடல்ல சேர்த்தாங்க. ஆறு உயிர் ஒரே உடல்ல இருக்கிறதுனால தான் நமக்கு அவனு ஆறு முகான்னு சொல்லுவோம்.